So tenth standard exercise one point ஒனில் second sum. A is equal to one comma two comma three, B is equal to, so அவங்க ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டாங்க, prime number less than ten. So தமிழில் பத்தை விட குறைவான பகா எண்கள். ஸோ சம்ம நீங்கள் நல்லா ரீட் பண்ணீங்கன்னா தெரியும், பத்தை விட குறைவான பகா எண்கள். ஸோ ப்ரைம் நம்பர் அப்படிங்கிறப்ப நம்ம two three five seven. So இதுதான் prime number less than ten. So இதுக்கு A cross B, B cross A ரெண்டு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். So A cross B, so A one comma two comma three cross B two comma three comma five comma seven. So open in brace ஒன்னால் இந்த ஃபோர் டேர்ம்ஸை, so that one comma two, one comma three, one comma five, one comma seven. Then டூவால் two comma two, two comma three, two comma five, two comma seven. So ஸ்ட்ரெயிட்டாக எழுதாமல் இப்படி பிரித்து எழுதிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப கூட கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்க்கு இந்த ஃபோர் டேர்ம்ஸ், அடுத்து டூக்கு இந்த ஃபோர் டேர்ம்ஸ், தென் த்ரீக்கு, so that three comma two, three comma three, three comma five and three comma seven. A cross B. Then B cross A, first B term எடுத்து எழுதணும். Two comma three comma five comma seven cross A one comma two comma three. So இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர், டூவால் இந்த த்ரீ டேர்ம்ஸை, so that two comma one, two comma two, two comma three, open in brace. த்ரீயால் இந்த த்ரீ டேர்ம்ஸை three comma one, three comma two, three comma three. Then ஃபைவால் five comma one, five comma two, five comma three. Then செவனால் seven comma one, seven comma two, seven comma three. So second sum. So இந்த வேர்ட் ரொம்ப ரொம்ப important, prime number less than ten, பத்தை விட குறைவான பகா எண்கள். ஸோ இந்த டேபிள்லையும் ஒன் டேபிளில் மட்டும் போகக்கூடியதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பகா எண்கள்னு சொல்லுவோம். Next third sum, B cross A given minus two comma three, minus two comma four, zero comma three, zero comma four. A B தான் நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. Find A and B. So இங்கே பி கிராஸ் ஏன்னு கொடுத்துருந்தா இந்த இடத்துல நீங்கள் அப்படியே பி கிராஸ் ஏன்னு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க். ஸோ நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ மிட்டமில் கேட்க கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பி டேர்ம்ங்கிறது ஃபஸ்ட்டு பி, நெக்ஸ்ட்டு தான் ஏ. ஸோ நம்ம ஏபி ஃபைண்ட் அவுட் பண்ணுறப்ப கரெக்டாக நம்ம எடுத்து எழுதணும். பியில் என்ன இருக்குது? Zero minus two. So பியில் ஜீரோவும் மைனஸ் டூவும். ஏல என்ன கொடுத்துருக்காங்க? Three four three four. So one time நம்ம எழுதுனா போதும். So three comma four. Thank you.